ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட Day 52ஓட ப்ரோமோ 2 தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் டாஸ்கோட கண்டினியூஷன் தானுங்க. ஸ்கூல் பசங்களாக இருக்க கம்ருதீன், Aurora, சபரி எல்லாம் இருக்கிறாங்க. மாத்திரை போட்டு சாப்பிட்ணுன்றதுக்காக பழத்தை வச்சுருக்கிறாரு சபரி. அந்த பழத்தை ஏதோ ஒரு பயப்புள்ள திருடி வச்சுட்ருக்குது. என் பழத்தை யார் எடுத்திருந்தாலும் கொடுத்துருங்க ப்ளீஸ், மாத்திரை போடணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. Aurora வந்துட்டு எனக்கு தெரியல, என் பழம் வேணா எடுத்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ப்ளீஸ் குடு குடுன்னு சொல்கிறாங்க. சரிடா நான் கேட்டுட்டு வரேன், இருடா கொஞ்ச நேரம் டைம் கொடு, நான் கேட்டு சொல்கிறேன்டா, எனக்கு தெரிஞ்சவங்க தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்ல, சபரி வந்துட்டு டென்ஷன் ஆயிடுறாரு. அவர் பசினால டென்ஷன் ஆயிட்டாரா இல்லை வேணுனேவா என்ன ஏதுன்னு தெரியல, கத்துறாரு கோவமா. எவன் வந்துட்டு அந்த பழத்தை எடுத்திருந்தாலும் மரியாதையை கொடுத்துடுங்கடா, நான் தான் சொல்கிறேன்ல மாத்திரை போட்டுட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கோவமாக டென்ஷன் ஆகி கத்திட்டு அப்படியே உட்காந்துறாரு. Aurora அதை கேட்டோன்னே அவங்க ரொம்ப ஹர்ஷாக கத்துனோன்னே பயந்து போயிட்டு அழுதுட்டுருக்குறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது, இதெல்லாம் ப்ராங்கா இல்லை என்ன ஏதுன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.